Hi friends, welcome to Fenix Naveen online academy. இந்த வீடியோவில் நம்ம TNPSC and TNUSRB எக்ஸாமில் கேட்கப்படக்கூடிய மேக்ஸ் சம் தான் பார்க்க போகிறோம். எண்ணியல்ங்கிற டாப்பிக்லேருந்து இன்றைக்கி நம்ம சம்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மூணு பை நாலு மற்றும் ரெண்டு பை ஏழில் மூன்று சமான பின்னங்களை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பின்னங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தனியாக மூன்று சமான பின்னங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த நம்பருக்கு தனியாக மூன்று சமான பின்னங்களை கண்டுபிடிக்கணும்.
இப்போ முதல்ல மூணு பை நாலுக்கான சமான பின்னங்களை கண்டுபிடிக்கலாம். இப்போ மூணு பை நாலு எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ சமான பின்னங்கள்னா என்னன்னா அடுத்தடுத்த நம்பர்ஸால பெருக்கிட்டே வரணும். இப்போ ஒன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னால நம்ம எந்த நம்பரை பெருக்கினாலும் நம்மளுக்கு வரப்போற ஆன்சர் அதே தான் வரும். இப்போ ஒன்னு இன்ட்டு மூணு மூணு தான் வரும், ஒன்னு இன்ட்டு நாலு நாலு தான் வரும். ஸோ நம்ம அதை விட்டுறலாம். அடுத்த நம்பர்ல இருந்து பெருக்கலாம். ரெண்டு. இப்போ ரெண்டால நம்ம மேலையும் பெருக்கிறோம் கீழையும் பெருக்கிறோம். மூணு இன்ட்டு ரெண்டு நாலு இன்ட்டு ரெண்டு. அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு என்னது? ஆறு பை நாலு இன்ட்டு ரெண்டு வந்து எட்டு. அப்போ இந்த மூணு பை நாலோட முதல் சமான பின்னம் என்ன? ஆறு பை எட்டு. இதுல வந்து மூன்று சமான பின்னங்கள் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அடுத்து வந்து அடுத்த நம்பரால பெருக்கலாம். இதே மூணு பை நாலை வந்து மேல மூணாலையும் கீழையும் மூணாலையும் வந்து பெருக்க போறோம். அப்போ மூணு இன்ட்டு மூணு வந்து ஒன்பது பை நாலு இன்ட்டு மூணு வந்து பன்னெண்டு. இப்போ இந்த மூணு பை நாலு இதை மேலையும் நாலாலையும் கீழையும் நாலால பெருக்க போறோம். அப்போ மூணு இன்ட்டு நாலு வந்து முன்னாங்கா பன்னெண்டு பை நாலு இன்ட்டு நாலு வந்து பதினாறு. அப்போ மூணு பை நாலோட மூன்று சமான பின்னங்கள் என்ன? ஆறு பை எட்டு, ஒன்பது பை பன்னெண்டு, பன்னெண்டு பை பதினாறு. சமான பின்னங்கள்னா நம்ம என்ன பண்றோம்? அடுத்தடுத்த நம்பர்ஸால பெருக்கிறோம். ஒன்னால எந்த நம்பரை பெருக்கணும் அதே நம்பரா தான் வரப்போகுது, வேல்யூ மாற போறது இல்லை. ஸோ அதை அதை விட்டுட்டு நம்ம அடுத்த நம்பர்ஸால பெருக்கிறோம். பெருக்கிற நம்பரை வந்து மேலையும் பெருக்கணும் கீழையும் பெருக்கணும். மூணு பை நாலுனா மூணு இன்ட்டு ரெண்டு நாலு இன்ட்டு ரெண்டு. அதே மாதிரி மூணு இன்ட்டு மூணு நாலு இன்ட்டு மூணு, மூணு இன்ட்டு நாலு நாலு இன்ட்டு நாலுன்ட்டு அடுத்தடுத்த நம்பரால பெருக்கி வரக்கூடிய ஆன்சர் தான் வந்து சமான பின்னங்கள். கொஸ்டின்ல எத்தனை சமான பின்னங்கள் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ வந்து இந்த ரெண்டு நம்பருக்கும் கேட்டிருக்காங்க. இப்போ மூணு பை நாலுக்கான மூன்று சமான பின்னங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டு பை ஏழுக்கு கண்டுபிடிக்கலாம். இப்போ அந்த மூணு பை நாலுக்கு பண்ண மாதிரியே ரெண்டு பை ஏழுக்கு பண்ண போறோம். அடுத்தடுத்த நம்பர்ஸால மேலையும் கீழையும் பெருக்க போறோம். இப்போ ரெண்டு பை ஏழு, இந்த ரெண்டு பை ஏழுல மேலையும் ரெண்டால பெருக்கிறோம் கீழையும் ரெண்டால பெருக்கிறோம். நம்ம ஒன்னால ஏன் பெருக்கல? ஒன்னை வந்து எந்த நம்பரால பெருக்கினாலும் அதே நம்பர் தான் ஆன்சரா வரப்போகுது. ஆன்சர் வந்து மாற போறது கிடையாது. ஸோ நம்ம வந்து ரெண்டுல இருந்து பெருக்க போறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. அப்போ ஃபர்ஸ்ட் சமான பின்னம் என்ன? நாலு பை பதினாலு. அடுத்து இந்த ரெண்டு பை ஏழுல வந்து மேலையும் மூணால பெருக்கிறோம் கீழையும் மூணால பெருக்கிறோம். அப்போ ரெண்டு மூணா ஆறு பை ஏழு மூணா இருபத்தி ஒண்ணு. இப்போ ஆறு பை இருபத்தி ஒண்ணு. அடுத்து வந்து நாலால பெருக்க போறோம். இந்த ரெண்டு பை ஏழு மேலையும் நாலால பெருக்கிறோம் கீழையும் நாலால பெருக்கிறோம். நாலு ரெண்டா எட்டு ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு. இப்போ இந்த ரெண்டு பை ஏழோட மூன்று சமான பின்னங்கள் என்ன? நாலு பை பதினாலு, ஆறு பை இருபத்தி ஒன்னு, எட்டு பை இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மதி ஒரு சாக்லேட்டில் ரெண்டு பை ஐந்து பகுதியை சாப்பிட்டார். நந்தினி மற்றொரு சாக்லேட்டில் ஒன்னு பை மூணு பகுதியை சாப்பிட்டார். இதில் அதிக பகுதியை சாப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மதிங்கிறவங்க ஒரு சாக்லேட்ல அஞ்சுல ரெண்டு பங்கு சாப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி நந்தினிங்கிறவங்க ஒரு சாக்லேட்ல மூணுல ஒரு பங்கு சாப்பிட்டிருக்காங்க. அதுல யார் அதிகம் சாப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்ல, ரெண்டு பை அஞ்சுங்கிறது பெரிய எண்ணா, ஒண்ணு பை மூணுங்கிறது பெரிய எண்ணாங்கிறது தான் கேள்வியே. அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு எக்ஸாம்ல வந்து இந்த மாதிரி பெருசாதான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க ரீட் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இப்போ ரெண்டு பை அஞ்சு பெருசா ஒண்ணு பை மூணு பெருசா நம்ம கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். இப்போ வந்து நம்மளுக்கு தொகுதியும் வேற மாதிரி இருக்கு, ரெண்டுலயுமே பகுதியும் வேற மாதிரி இருக்கு. ஸோ நம்ம கம்பேர் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து ரெண்டுலயுமே வந்து பகுதியை ஒரே மாதிரி மாத்த போறோம். இப்போ மதி வந்து எவ்வளவு சாக்லேட் சாப்பிட்ருக்காங்க? ரெண்டு பை அஞ்சு. நந்தினி வந்து ஒன்னு பை மூணு. இப்போ இதுல இருக்கிற பகுதியை வந்து நம்ம ஒரே மாதிரி மாத்தணும். இப்போ முதல்ல கொடுக்கப்பட்ட எண்ணான ரெண்டு பை அஞ்சு எடுத்துக்கிறோம். ரெண்டு பை அஞ்சு. இந்த இரண்டாவது எண்ணோட பகுதியை வந்து முதல் எண்ல மேலையும் கீழையும் பெருக்கிறோம். இப்போ ரெண்டாவது எண் வந்து என்ன கொடுத்திருக்காங்க? ஒன்னு பை மூணு. அதோட பகுதி என்ன? மூணு. இந்த மூணால இங்க மேலையும் பெருக்கிறோம் கீழையும் பெருக்கிறோம். ரெண்டு மூணா ஆறு, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. நம்மளுக்கு வந்து ஆறு பை பதினஞ்சுன்னு சொல்லி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ரெண்டாவதா கொடுத்துருக்க நம்பர் எடுத்துக்கிறோம், ஒன்னு பை மூணு. இப்போ முதல் எண்ணோட பகுதி இருக்குல்ல, அதை வந்து இங்க மேலையும் பெருக்கிறோம் கீழையும் பெருக்கிறோம். ஒன்னு இன்ட்டு அஞ்சு, மூணு இன்ட்டு அஞ்சு. அப்போ ஒன்னு இன்ட்டு அஞ்சு வந்து எவ்வளோ? அஞ்சு. மூணு இன்ட்டு அஞ்சு வந்து பதினஞ்சு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்துக்கிறோம். செகண்ட் நம்பரோட பகுதியால மேலையும் கீழையும் பெருக்கிறோம். செகண்ட் நம்பர் எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்பரோட பகுதியால மேலையும் கீழையும் பெருக்கிறோம். அதுல நம்மளுக்கு ஆன்சர்ஸ் வருது. ஃபர்ஸ்ட் நம்பருக்கு என்ன வருது? ஆறு பை பதினஞ்சுன்னு ஆன்சர் வருது. செகண்ட் நம்பருக்கு அஞ்சு பை பதினஞ்சுன்னு சொல்லி ஆன்சர் வருது. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமே வந்து நம்மளுக்கு பகுதி வந்து சேமா இருக்கு. இங்கேயும் வந்து பகுதி பதினஞ்சுன்னு இருக்கு, இங்கேயும் வந்து பகுதி பதினஞ்சுன்னு இருக்கு. ஸோ தொகுதிகளை கம்பேர் பண்ணி பார்த்து எது பெருசுன்னு பார்க்கலாம். தொகுதி வந்து என்னது? மேல இருக்கிறது தான். இங்க வந்து மேல ஆறுன்னு இருக்கு, இங்க வந்து மேல அஞ்சுன்னு இருக்கு. அஞ்சு பெருசா ஆறு பெருசா? ஆறு தான் பெருசு. அப்போ இந்த ஆறு பை அஞ்சுங்கிறத நம்ம யாருக்கு கண்டுபிடிச்சிருக்கோம்? மதி சாப்பிட்ட சாக்லேட்டின் அளவு. ரெண்டு பை அஞ்சால தானே நம்ம மேலையும் கீழே மூணால பெருக்கி நம்மளுக்கு ஆறு பை பதினஞ்சுன்னு வந்துச்சு. அதிக சாக்லேட்டை சாப்பிட்டவங்க யாரு? மதி.